One K Traders Academy, how to earn monthly five to fifteen percent profit. To attend the workshop, contact the number given below. Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பவ்யா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. ஆன்மீக Glitz நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். அதாவது சனி வக்கர பெயர்ச்சி ஆக போகிறது வரக்கூடிய ஜூன் மாதம் முப்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினோராம் தேதி வரை, கிட்டத்தட்ட நாலே கால் மாதம். இதில் சனி என்ன பண்ணுறதுன்னா வக்கரமாக பெயர்ச்சி அடைய போகிறது. பெயர்ச்சின்னா ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசி கிடையாது, ஒரு நட்சத்திரத்திலேருந்து இன்னொரு நட்சத்திரம் அதே ஒரு ராசியிலிருந்து பெயர்ச்சி அடைய போகிறது. பொதுவாகவே நம்ம சொல்லும் பொழுது சனி வக்கரமாக இருப்பதுன்னு சொல்கிறதோட ஒருத்தருடைய மூளையை வைத்து தான் அந்த வக்கரமா இல்லையாங்கிறத கண்டுபிடிப்போம். வக்கர புத்தி பாரு இவருக்கு அப்படின்னு சொல்லுவோம். என்னென்னா பொதுவாக தப்பான எண்ணங்கள், நெகட்டிவான எண்ணங்கள், பேக் ஸ்லாஷ் பண்ணி திங்க் பண்ணுறது, அதில் இருக்கிற தப்பு மட்டுமே கண்ணுக்கு தெரியறதுங்கிறது தான் வக்கரத்துடைய தன்மை. ரெண்டாவது, ஒரு வண்டி நூறு கிலோமீட்டர் ஸ்பீடு போகிறது அப்படின்னா ஒரு ரப்பர் பேண்ட் இப்படி கையில் பிடிச்சிட்டு இப்படி விட்டால் எவ்வளோ ஸ்பீடு போகுமோ, இப்படி இழுத்து விட்டால் எவ்வளோ ஸ்பீடு போகுமோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இதில் தான் வக்கரம் அப்படின்னு சொல்லுவோம். வக்கரம்னா ஒரு பந்தை நல்லா இழுத்து அடித்தா எவ்வளோ ஸ்பீடு போகுமோ அவ்வளோ ஸ்பீடுக்கு வக்கரத்தான தன்மை. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களில் புது விஷயங்கள் அணுகும் பொழுது நிறைய தயக்கங்கள் இருக்கும். ஆனால் பல விஷயம் தெரிஞ்ச விஷயமா இருந்தால் ஈஸியாக நம்மளால் பண்ண முடியுங்கிற எண்ணம் வரும். அதுலேயும் வக்கரமாகக்கூடிய இந்த சனி பார்த்திங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியில் இப்போ இருக்கார். அதுக்கப்புறம் வந்து சதயத்துக்கு போவார். சதயத்தில் கொஞ்ச நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் பூரட்டாதியை நோக்கி வருவார். ஸோ பேசிக்லி இந்த சனி வக்கரம் பெறுகிறது. காலபுருஷனுக்கு பதினோராம் வீடுன்னு சொல்லக்கூடிய கும்ப ராசியில தான் இந்த சனி வக்கரம் அடைகிறார். கிட்டத்தட்ட நாலரை மாதம். பதினோராம் இடம்னா என்ன? லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம், மூத்தவங்கன்னு சொல்லுவோம், பெரிய பெரிய அரசியல்வாதிகள் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள், பெரிய ஆசை, பெரிய அபிலாஷைகள், பெரிய பணம், மினிஸ்டர்ஸ் லெவலில் இருக்கக்கூடிய ஆட்கள், பதவிகள் இருக்கக்கூடிய ஆட்கள், ப்ரமோஷன் ஆகட்டும், நட்புக்காகட்டும், இது எல்லாமே அதில் கனெக்ட் ஆகும். அதே மாதிரி பெரிய பெரிய இடங்கள் அதெல்லாம் வந்து கும்பத்துக்கு கனெக்ட் ஆகும். அதில் வக்கரம் அடையும் பொழுது பொதுவாகவே நிறைய இடங்கள்ல எதிர்பாராத அசம்பாவிதங்கள், ரயில் விபத்துக்கள், தீ விபத்துக்கள், இயற்கை அசம்பாவிதங்கள், இதெல்லாம் நிறைய நடக்கும். சில இடங்கள்ல மினிஸ்டர் பதவி போகிற அளவுக்கு நடக்கும். இது எல்லாமே நடக்கும். ரெண்டாவது, இந்த வக்கரம் பெறக்கூடிய சனியுடைய கா ஃபஸ்ட்டு சனினா என்ன, சனியுடைய கிரகத்துடைய காரகத்துவத்தை என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேர் நினச்சிருவாங்க நீதிமான், நியாயமான், சனி எந்த இடத்துல நியாயம் இருக்காரோ அந்த இடத்துல இருப்பார், ஏழ்மைக்கான காரகம் சனி, எல்லாம் கரெக்ட் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் சனிக்கு தேவை அப்படின்னா எந்த விஷயத்தையுமே எப்படிப்பட்ட விஷயங்களுமே தனக்கு சாதகமாக தனக்கு ரூலாக மாற்றிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும்.
நிறைய பேருடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ நடக்கும் பொழுது அவங்க கொஞ்சம் ரொம்ப டீப்பாக உள்ளிறங்கி வேலை செய்வாங்க. இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் கொஞ்சம் டெவலப் ஆகும். சில பேருக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கும், சில பேருக்கு எக்ஸ்ட்ரீம் ஸ்லோவாக இருக்கும். இது எல்லாம் எதன் மேலே டிபெண்ட்னா, சனி உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகத்தின் மேல் இருக்கிறதோ அந்த கிரகம்தான் வேலை செய்யும். சனி குருவுடைய கிரகத்தின் மேலே இருக்கும் பொழுது சனி நல்லவராக இருப்பார். சனி சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நல்லவராக இருப்பார். சனி புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது எண்பது சதவீதம் நல்லவராக இருப்பார். சனி ராகு கேது இந்த மாதிரி கிரகங்கள் மேல் இருக்கும் பொழுது ரொம்ப தீமையான பலன்கள் கொடுப்பார். ஒருவேளை ராகு எட்டாம் பாவகத்தையோ பன்னிரெண்டாம் பாவகத்தையோ கேது பன்னெண்டாம் பாவமோ ஆறாம் பாவம் கனெக்ட் ஆச்சுன்னா கெடு பலன்களை கொடுப்பார். இந்த சனி வக்ரம் பெறும் பொழுது ஒரு ஒரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கும்னு பார்க்கணும். அதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமாக அத்தனை பேரும் உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியமான பேசிக்கான ரெண்டு விஷயத்தை பாருங்கள். இதை வச்சு நீங்கள் டிசைட் பண்ணலாம் உங்களுக்கு இந்த சனி வக்ரன் பெயர்ச்சிங்கிறது நல்லது பண்ணுமா தீமை பண்ணுமா. சனி வக்ரம் எந்த இடத்துல அடைகிறதுன்னு பார்த்தா கும்பத்தில் அடைகிறது. ஸோ உங்கள் ஜாதகத்தை ஓப்பன் பண்ணிங்கன்னா முதல் விஷயம், கும்ப ராசியில் ஒரு கிரகம் இருக்கா, மீனத்தில் ஒரு கிரகம் இருக்கா, மகரத்தில் ஒரு கிரகம் இருக்கா, மிதுனத்தில் ஒரு கிரகம் இருக்கா, துலாத்தில் ஒரு கிரகம் இருக்கா. அந்த கிரகம் நல்ல கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சுப கிரகங்கள் சொல்லக்கூடிய சுக்கிரன், குரு, புதன் இந்த மாதிரி கிரகங்கள்லாம் இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் இந்த சனி பயிற்சியின் மூலியமாக நடக்கும், சனி வக்கர பயிற்சியின் மூலியமாக நடக்கும். ஒருவேளை கும்பம், மீனம், மகரம், மிதுனம், துலாத்தில் கெடு கிரகங்கள் இருந்ததுன்னா அதோடைய தாக்கங்கள் சற்று அதிகமாக இருக்கும், கெடு பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நம்ம சுப பலன்கள் பற்றி மட்டுமே பேசுவோம். ஒரிஜினலான ஜாதகங்கள், உங்கள் ஜாதகங்களில் டைம் கரெக்ஷன்னு சொல்லுவோம். அப்ராக்சிமேட்டாக ஒரு நிறைய ஜாதகங்களில் தொப்புள் கொடி எந்த டைமில் அறுக்கிறார்களோ அதுதான் கரெக்டான டைமிங். அப்படி பார்க்கும்பொழுது ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் வரைக்கும் அது வித்தியாசப்படும். ஒரு எட்டே முக்காலுக்கு ஒருத்தர் பிறந்தாருன்னா எட்டே முக்காலுக்கு பிறக்க மாட்டார். அவர் அப்ராக்சிமேட்டாக எட்டு நாற்பத்தி நாலுக்கு பிறக்கலாம், இல்லை எட்டு நாற்பத்தி மூணுக்கு பிறக்கலாம், டிபெண்ட். அதை வச்சு தான் கணிக்க முடியும். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது தான் உங்களுக்கு எக்ஸாக்டான பலன்கள் சொல்ல முடியும், துல்லியத்தன்மைக்கு பக்கத்தில் கொண்டு போக முடியும். அப்படி பார்க்கும்பொழுது எக்ஸாக்டான பலன்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ பன்னிரெண்டு ராசிகள் அல்லது பன்னிரெண்டு லக்னங்களில் பிறக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஒரு சனி வக்ர பயிற்சி எப்படிப்பட்ட விஷயங்கள் கொடுக்கப்படுது, இந்த சனி வக்ர பயிற்சி எவ்வளோ மார்க்ஸ் உங்கள் ராசிக்கு நட கிடைக்கும், அதே மாதிரி என்ன பரிகாரங்கள் பண்ணால் இந்த ஒரு பிரச்சனைகள், அந்த சனியுடைய தாக்கத்தில் கெடு பலன்கள்லேருந்து நீங்கள் விடுபட முடியுங்கிற மூணு விஷயத்தையுமே பார்க்கலாம். மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பதினோராம் இடம் சொல்லக்கூடியது லாபஸ்தானம். லாபஸ்தானம் மட்டும் கிடையாது, உங்கள் மூத்த சகோதரன் சகோதரிகளுக்கான ஸ்தானம். பிஹெச்டி தீசிஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பதினோராம் பாகம். சங்கம், சமூகம், சட்டமன்றம், நாடாளுமன்றம், ஒரு குழு, ஒரு கிளப்பு, இந்த மாதிரி விஷயங்களில் ஒரு பெரிய நிறுவனத்தில் பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அத்துணை பேருக்குமே பதினோராம் பாவகம் லாபஸ்தானம் ஃபுல் ஆக்டிவ்ல இருக்கும். மூத்தவங்க மூலியமாக நல்ல ரிலேஷன்ஷிப்பு, நல்ல ஒரு அந்யோன்யம், ஒரு ரெண்டு பேர் மூணு பேருடைய பார்ட்னர்ஷிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நன்னா நடக்குதுன்னா அது பதினோராம் பாவகம் பேசிக்கலாக நன்னா இருக்கும் பொழுது தான் நடக்கும்.
அதில் இப்போ சனி வந்து பதினோராம் இடத்துல உட்காரும் பொழுது நிறைய பேருக்கு புது நிறுவனங்கள் இதெல்லாம் ஆல்ரெடி ஆரம்பிச்சிருப்பீங்க. அதில் இந்த சனி என்ன பண்ணுறாரு, வக்கரமாக இருக்க போகிறார். வக்கரமாக இருந்தால் என்ன அர்த்தம்? சனியுடைய பார்வை மேஷத்தில் மேல் வருகிறது நார்மலாக இருக்கும் பொழுது. வக்கரமாக இருக்கும் பொழுது ரிவர்ஸில் நடக்கும், அந்த பார்வை வந்து ரிவர்ஸில் ஏற்படும்னு சொல்லலாம். அப்படி பார்க்கும் பொழுது ரொம்ப முக்கியமான கிரகங்கள்னு அடுத்து இருக்கக்கூடிய, அதாவது கும்பத்துக்கு கீழே இருக்கிறது மகரம். ஸோ மகரத்தில் ஒரு வேளை ஏதாவது ஒரு சுபகிரகம் இருந்ததுன்னு வைங்க, உங்களை மாதிரி ஜாக்பாட் யாருக்கும் கிடையாது. இந்த சனி வக்ரம் பெறும் பொழுது உங்களுக்கு நடக்கக்கூடிய பலவிதமான சந்தோஷமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தள்ளி போயிருக்கோ அது கிடைக்கும். எந்த ஆஃபர் லெட்டர் உங்களுக்கு வரலையோ அது வரும். எந்த கான்ட்ராக்ட் விட்டு போயிருக்கிறதோ அது உங்களுக்கு கிடைக்கும். எந்த நட்பின் மூலியமாக அவமானப்பட்டீர்களோ அந்த நட்பின் மூலியமான அவமானம் தீரும். பெரிய கடனில் மாட்டிக்கொண்டு தவிக்கக்கூடிய நபர்களுக்கு அது சரியாகும். கால் முட்டி, லெகமெண்ட்டு, அதே மாதிரி விட்டமின் டெஃபிஷியன்சினால் நிறையா பேருக்கு வரக்கூடிய பாதிப்புகள்லேருந்து விடுபடக்கூடிய அருமையான ஒரு நிலைமை உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக பார்ட்னர்ஷிப் ஓரியன்ட் பிஸ்னஸ் இருக்கக்கூடிய நபர்கள் யாரெல்லாம் வந்து பிரிஞ்சு போயிருக்கீங்களோ அத்தனை பேரும் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்கள் ஏற்படும். லைஃப்பில் ஒரு சின்ன ஆசை, இந்த ஒரு ஆசை கூட எனக்கு வாழ்க்கையில் நிறைவேறவே இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்துணை பேருக்குமே அந்த ஆசைகள் அபிலாஷைகள் கண்டிப்பாக வெற்றி பெறும். மூத்தவங்க மூலியமாக நிறைய ஆதரவு குரல் கிடைக்கும். மூத்தவங்களுடைய வாழ்க்கையில் எப்பவுமே கஷ்டத்தை பார்த்துட்டு இருக்காங்க, அந்த கஷ்டம் உங்களுக்கு மனசுக்கு வேதனை கொடுத்துட்டுருக்குன்னா அந்த கஷ்டத்தில் இருக்கக்கூடிய வேதனை கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். பெரிய பெரிய பொறுப்புகள்லாம் உங்களை தேடி வரும். பழைய கம்பெனி, பழைய நட்பு, பழைய ஃப்ரெண்டு, இது எல்லாமே உங்களுக்கு மறுபடியும் வந்து ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்கள் ஏற்படும். எந்த நண்பன் உங்களுக்கு எதிரியாக மாறுகிறார்களோ அது அத்தனை பேருமே உங்களுக்கு நட்பாக மறுபடியும் திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அப்பாவுடைய தொண்டையில், அப்பாவுடைய முயற்சியில், அப்பாவுடைய எண்ணங்களில் ஒரு சரியில்லை, அவர் கையில் ஏதாவது ஃப்ராக்சர் ஆகிருக்கு, தொண்டையில் பிரச்சனை இருக்குது, ஏதாவது ஒரு சர்ஜரி, ஒரு உபாதை இருந்ததுன்னா அது சரியாக போகும். ரொம்ப முக்கியமான மூலப்பத்திரங்கள் வர வேண்டி இருந்தது, வரலைன்னா அது இப்போ வரும். பெரிய நிறுவனத்துலேருந்து ஒரு சொசைட்டிக்கு, ஒரு சங்கத்துலேருந்து ஒரு பணம் வரணும்னா வராமல் இருக்குன்னா அது வரும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு பிரமாணம்னு சொல்லலாம் மேஷத்துக்கு. மேஷத்துக்கு ஆல்மோஸ்ட் பார்க்கும் பொழுது நைன்ட்டி பர்சன்ட் சூப்பராக இருக்குது. ஒன்றும் பயப்பட வேண்டியது. நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய கோவில்களுக்கு, அதே மாதிரி ராஜகோபுரங்கள் கட்டின்னு இருக்காங்கன்னா அந்த இடத்துக்கு நீங்கள் தான தர்மங்கள் பண்ணலாம். ரொம்ப முக்கியமாக தருமபுரி பக்கத்தில் பாப்பாரப்பட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு அக்ரஹாரத்தில் வரதராஜ பெருமாளுடைய சன்னிதானம் இருக்கிறது, ராகவேந்திர சுவாமியுடைய மடம் இருக்கிறது. அங்கே இந்த கோபுர பணிகளுக்கு எல்லாம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதற்கான தான தர்மங்கள் பண்ணால் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இப்போ ரீசெண்டாக பரிக்கல் நரசிம்ம சுவாமியோட கும்பாபிஷேகம் கூட நடந்தது. ஸோ அங்கே கூட போய் உங்கள் தான தர்மங்கள் பண்ணலாம், பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம்.
one K Traders Academy, how to earn monthly five to fifteen percent profit. To attend the workshop, contact the number given below. Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.